வணக்கம். இது வான்வலை வாணி வானொலி தமிழ் களிமுகம் கருத்துக்களம். இன்றைய கருத்துக்களத்தில் அரசியல் அரங்கு. அரசியலில் ஆதாயம் தேடுவோரின் விருப்பமே தமிழ் பொது வேட்பாளர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சாடல். தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீரா பிரச்சனையாக வைத்திருந்து அரசியல் ஆதாயம் தேடுவோரின் விருப்பமே தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தும் முயற்சி என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஒப்பீட்டளவில் வல்லவராகவும் நல்லவராகவும் தன்னை நிரூபித்துள்ள ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை தமிழ் மக்களின் வெற்றியாக மாற்றும் வகையில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயற்பாடுகள் அமைய வேண்டும் எனவும் கூறியுள்ளார். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர்கள் மற்றும் முக்கியஸ்தர்களுடன் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே செயலாளர் நாயகத்தினால் குறித்த விடயம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதன்போது ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை வெற்றியடைய செய்ய வேண்டிய அவசியம் தொடர்பாக வலியுறுத்திய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தமிழ் பொது வேட்பாளரை தேர்தலில் நிறுத்துவதற்கான முயற்சிகள் தொடர்பான விமர்சனத்தையும் முன்வைத்தார். அதாவது தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளையும் அவலங்களையும் அரசியல் கோஷங்களாக பயன்படுத்தி குறுகிய அரசியல் ஆதாயம் தேடும் தரப்புகள் தமது நலன்களுக்காக தமிழ் மக்களை இன்னுமொரு முறை பலிக்கடாவாக்க முனைகிறார்கள். இவ்வாறான முட்டாள்தனமான முயற்சிகள் கடந்த காலங்களில் ஆயுத போராட்ட குழுக்களினாலும் மிதவாத தமிழ் தலைமைகளினாலும் பலமுறை முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவற்றினால் எமது மக்களுக்கு எந்தவித நன்மைகளும் கிடைக்கவில்லை. மாறாக மீளாத பின்னடைவுகளையே ஏற்படுத்தியிருந்தன. எனினும் நடைமுறை சாத்தியமான சிந்தனையோ சரியான வேலை திட்டத்தினை முன்வைத்து அதற்காக உழைக்கும் குணாம்சமோ இல்லாதவர்கள் எமது மக்களை உணர்ச்சியூட்டும் தோற்றுப்போன வழிமுறையே மீண்டும் கையில் எடுத்து தம்மை அரசியலில் நிலைநிறுத்த முனைகிறார்கள். ஆனால் EPDP ஆகிய நாங்கள் எமது மக்களுக்கு சரியான வழியை காட்டுகின்ற தனித்துவமான தரப்பு என்ற அடிப்படையிலேயே ஜனாதிபதி தேர்தலை கையாள வேண்டும். மக்கள் எதிர்கொள்கின்ற அன்றாட பிரச்சனைகள் முதல் அபிவிருத்தி உள்ளடங்கலான அரசியல் தீர்வு வரையிலான மூன்று மக்களுக்கும் முன்னுரிமை அடிப்படையில் தீர்வுகளை முன்வைக்கக்கூடிய ஒருவராக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க காணப்படுகிறார். கடந்த 2 வருடங்களாக பல்வேறு விடயங்களில் அவை நிரூபிக்கப்பட்டு இருக்கின்றன. அதற்கு நாம் கட்டி வளர்த்துள்ள தேசிய நல்லிணக்கமும் கணிசமான பங்களிப்பை செய்திருக்கிறது. எனவே அடுத்த ஜனாதிபதி தேர்தல் என்பது தமிழ் மக்களையும் வெற்றியின் பங்காளர்களாக அடையாளப்படுத்தும் வகையில் எமது செயற்பாடுகளும் மக்களுக்கான தெளிவுபடுத்தல்களும் அமைய வேண்டும். அதன் மூலம் தமிழ் மக்களின் அபிலாசைகளை அடைவதற்கான வழியை பிரகாசமாக்க முடியும் என தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலவரங்கள், அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள் மற்றும் கடற்தொழில் அமைச்சு சார்ந்த முன்னெடுப்புகள் போன்றவை தொடர்பிலும் அவை சரியான முறையில் மக்களை சென்றடைவதை உறுதிப்படுத்துவதற்கு அரச அதிகாரிகளுக்கு வழங்க வேண்டிய ஒத்துழைப்புகள் தொடர்பாகவும் தெளிவுபடுத்தும் வகையில் குறித்த கலந்துரையாடல் அமைந்திருந்தது. நேயர்கள் இதுவரை கேட்டது வான்வலை வாணியின் வானொலி தமிழ் களிமுகம் கருத்துக்களம். இன்றைய கருத்துக்களத்தில் அரசியல் அரங்கு பகுதியில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் சார்பில் பொது வேட்பாளரை நிறுத்துவது சம்பந்தமான தனது கருத்தை தெரிவித்துள்ளார். வான்வலை வாணியின் வானொலி தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் ஒரு வினயமான வேண்டுகோள். இந்த பதிவினை நீங்கள் விரும்பியிருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனையும் லைக் பட்டனையும் ஷேர் பட்டனையும் அழுத்தி எமக்கு ஒத்தாசை புரிவீர்களாக. இது வான்வலை வாணி வானொலி தமிழ் களிமுகம் கருத்துக்களம். நன்றி, வணக்கம்.